வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். நாடாளுமன்ற உறுப்பினர் TR Baalu பட்டியல் சமூக மக்களை கொச்சைப்படுத்திட்டாரு. திமுக பட்டியல் சமூகத்தை கொச்சைப்படுத்துது, பட்டியல் சமூக மக்களை கொச்சைப்படுத்துது. ஆன்டி தலித் DMK பட்டியல் சமூகத்திற்கு எதிரான வன்மத்தை TR Baalu கக்கியிருக்காருன்னு சொல்லி இன்னைக்கு TR பாலுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய அரசியலை பாஜக செஞ்சிட்டு இருக்கு. தற்போதைய சூழல்ல அது தொடர்ச்சியாக பரப்பப்பட்டு வருது. இதனுடைய பின்னணி என்ன, எதனால TR Baalu இவங்க குறிவைக்கிறாங்க, இவங்க சொல்றபடி TR Baalu பட்டியல் சமூகத்துக்கு எதிராக பேசியிருக்காரா, இதனுடைய உண்மை பின்னணி என்ன அப்படின்றதுதான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். முதல்ல இன்னைக்கு நாடாளுமன்றத்துல நடந்த ஒரு விவாதம், அந்த விவாதத்துல தமிழ்நாட்டுல மிச்சாங் புயலினால ஏற்பட்ட பாதிப்பு, அதையொட்டி போதுமான நிதி ஒன்றிய அரசு ஒதுக்கல அப்படின்ற வகையில நாடாளுமன்ற உறுப்பினர் TR Baalu பேசிட்டு இருக்காரு. இந்த பேச்சை இன்டர்வீன் பண்ணி நம்ம அமைச்சர் l.murugan அவங்க பேசுறாங்க. பாஜகவினுடைய அமைச்சர் l.murugan பேசுறாரு. தமிழக பாஜக முன்னாள் தலைவராக இருந்தவர். அவர் இன்டர்வீன் பண்றாரு. TR Baalu பேசிட்டு இருக்கும்போது மிச்சாங் புயல் ஏற்படுத்திய பாதிப்பு, அதனால தமிழ்நாட்டுல போதுமான அளவுக்கு நிதி ஒதுக்கப்படல, இன்னும் வேகமாக பணிகள் இங்க முடிக்கப்படலன்ற கோரிக்கையை TR Baalu முன்வைக்கிறாரு. அப்போ l.murugan இன்டர்வீன் பண்றாரு. அப்போ TR Baalu அவருக்கு பதிலளிக்கிறாரு. எதுக்கு அவர் இன்டர்வீன் பண்றாரு, யார் அவர், who is he to intervene, நான் பேசிட்டு இருக்கும்பொழுது நம்ம எந்த பிரச்சனை தொடர்பாக பேசிட்டு இருக்கோம், எதற்காக சம்பந்தமே இல்லாம அவர் இன்டர்வீன் பண்றாருன்னு சொல்லி ஸ்பீக்கர் அவர் முறையிடுறாரு. அதுக்கப்புறம் டைரக்டா உட்கார சொல்றாரு l.murugan அவர்களை. You are unfit to be a minister, you are unfit to be an எம்பின்னு சொல்லி கடுமையான வார்த்தைகளை TR Baalu முன்வைக்கிறாரு. இந்த வார்த்தையை பாஜக இன்னைக்கு கையில் எடுத்திருக்காங்க. அமைச்சர் l.murugan அன்பிட்னு சொல்லிட்டாங்க அப்படின்ற அந்த வார்த்தையை பயன்படுத்தி அமைச்சர் வந்து ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர். அந்த பட்டியல் சமூகத்தை இன்னைக்கு திமுக கொச்சப்படுத்திடுச்சு. சமூக நீதி பேசுற திமுக, வாய்க்கிழிய சமூக நீதி பேசக்கூடிய திமுக ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒரு தலைவரை அன்பிட்னு சொல்லிட்டாங்கன்னா அங்கவே வந்து அவங்க அங்க இருக்கக்கூடிய பாஜக இணை அமைச்சர்கள், பாஜகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே எழுந்துட்டாங்க. எழுந்து எப்படி அன்பிட்னு சொல்லலாம், எப்படி ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒரு தலைவரை சொல்லலாம்னு சொல்லி மிகப்பெரிய கேள்விகளை TR பாலுக்கு எதிராக முன் வச்சிருந்தாங்க. TR பாலுவும் அங்க பின்வாங்கல. முதல்ல A rasa பேசிட்டு இருக்காரு. A rasa பேசுறதுனுடைய தொடர்ச்சியாக TR Baalu பேசுறாரு. TR Baalu பேசும்போது l.murugan இன்டர்வீன் பண்றாரு. l.murugan இன்டர்வீன் பண்ணும்போது அதுக்கு பதிலடியாக TR Baalu you are unfit to be minister, you are unfit to be எம்பின்னு சொல்லி அந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு. இதை பயன்படுத்தி கொண்டு இன்னைக்கு திமுக பட்டியல் சமூகத்தை குறிவைக்குது, பட்டியல் சமூகத்துக்கு எதிராக பேசுது அப்படின்ற மாதிரியான கருத்துக்களும், இன்னொரு பக்கம் ஒரு ஓப்பன் கிரவுண்டை வந்து திமுக வந்து கொடுக்குறாங்க. இன்னைக்கு பாஜக விளையாடுறதுக்கு ஒரு ஃபுல் டாஸ் பாலா போடுறாங்க திமுக, காங்கிரஸ் வந்து ஃபுல் டாஸ் பாலா போடுறது ஏறி விளையாடுறதுக்கு. இப்படி பட்டியல் சமூக தலைவர்களெல்லாம் குறிவைத்து தேவையில்லாம அவங்களுக்கு அவங்களே கெட்ட பேரை வாங்கிக்கிறாங்கன்ற மாதிரியான குற்றச்சாட்டுகள்லாம் முன்வைக்கப்படுது. இதன் வழியாக கட்டமைக்கிற விஷயம் திமுக பட்டியல் சமூகத்திற்கு விரோதமாக இருக்கு, திமுக தலைவர்கள் பட்டியல் சமூகத்திற்கு விரோதமாக இருக்கு அப்படின்ற இந்த நரேட்டிவ் தான் அவங்க தொடர்ச்சியாக புஷ் பண்ண முயற்சிக்கிறாங்க. 2024 நாடாளுமன்ற தேர்தல் இன்னும் கொஞ்ச நாட்கள் நடக்க இருக்கு. இந்த சமயத்துல இப்படி நரேட்டிவா அவங்க புஷ் பண்றதுக்கான தேவையும் நம்மளால உணர முடியுது. இதுல l.murugan அவருடைய கருத்தை கூட பதிவு செஞ்சிருக்காரு. திமுகவின் போலி திராவிட மாடல் சமூக நீதி பிம்பம் இன்று மக்களவையில் வெளிப்பட்டுள்ளது. சமூகத்தின் பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பட்டியலின மக்களின் வாக்குகளுக்காக மட்டுமே அரசியல் செய்பவர்கள் திமுகவை சேர்ந்த இந்த போலி திராவிட மாடல் சமூக நீதிக்காரர்கள். பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பட்டியலின மக்களின் முன்னேற்றத்திற்கும் அவர்களுக்கு தேவையான திட்டங்களுக்கும் ஏற்ப பணி செய்ய நேரமில்லாதவர்கள்.
தேர்தல் காலங்களின் போது வெற்றி பெற உருவாக்கும் காகித குப்பையே சமூக நீதி எனும் தேர்தல் அறிக்கை. பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களின் வளர்ச்சிப் பணிகளை ஜீரணித்துக் கொள்ள முடியாதவர்கள் அவர்களுடைய கையில் எடுக்கும் ஆயுதம் தான் இந்த தரங்கெட்ட வார்த்தைகள். திமுகவை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் TR பாலுவிற்கு இந்த தரங்கெட்ட பேச்சு முதல் முறை அல்ல. தன்னுடைய வாழ்க்கை முறையை அதற்கேற்ப வாழ்ந்து பழகியவர் இனியும் இதை நிறுத்தப் போவதில்லை என்பது தெளிவாகிறது. சமூக நீதிக்கும் இவர்களுக்கும் இருக்கும் தூரத்தை இன்று காட்டியுள்ளார்கள். போலி திராவிட மாடல் சமூக நீதி பிம்பத்தை முகத்தில் மாட்டிக்கொண்டு தெரியும் திமுக முகமுடியை வருகின்ற தேர்தலில் மக்கள் கிழித்தெறிவார்கள் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆன்டி தலித் DMK அப்படின்ற ட்வீட்டை அமைச்சர் l.murugan போட்டிருக்காரு. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையும் அது வழிமொழிஞ்சிருக்காரு. அவரும் தன்னுடைய கருத்தை தெரிவிச்சிருக்காரு. அவங்க நரேட் பண்ண வர விஷயம், அவங்க முன்வைக்க நரேட்டிவ் என்ன அப்படின்னா, TR பாலுடைய வாழ்வியலே இப்படிதான். அதாவது பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்களை இழிவாக பேசுறது, அவர்களை வந்து கால் அவுட் பண்றது, இதுதான் வந்து அவங்களுடைய வாழ்வியலே வந்து அப்படிதான் இருக்கு. ஒரு சாதி ஆதிக்கத்தோட வாழ்றாரு, ஒரு சாதி வெறி கொண்ட நபராக இருக்காரு, பட்டியல் சமூகத்தை சேர்ந்த தலைவரை சாதி வெறி கொண்டு தாக்குறாருன்ற நரேட்டிவ் முன்வைக்கிறாங்க. முதல்ல இந்த நரேட்டிவ் உண்மையா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது பச்சை பொய். ஏன்னா இதே நாடாளுமன்றத்தில் நடந்த இன்னொரு சம்பவத்தை நான் நினைவூட்ட இங்க விரும்புறேன். 2019ஆம் ஆண்டு TR Balu எழுந்து பேசிட்டு இருக்காரு. அப்போ ஒரு முக்கியமான விவாதம் நடந்துட்டு இருக்கு. நாடாளுமன்றத்துல ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா உட்காந்துருக்காரு. அப்போ TR Balu பேசிட்டு இருக்காரு. TR Balu பேசும்பொழுது அதை எதிர்த்து தமிழ்நாட்டினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், தேனியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் OP Ravindranath வந்து பேசுறாரு. ரவீந்திரநாத் பேசும்போது இதே மாதிரி TR Balu பேசிட்டே இருக்காரு. ரவீந்திரநாத் இன்டர்வியூ பண்ணும்போது முதுகெலும்பு இருக்கவங்க எல்லாம் பேசிட்டு இருக்கோம் ரவி, நீங்க பேசக்கூடாது அப்படின்ற வார்த்தை TR Balu பயன்படுத்தினார். அதாவது OP ரவீந்திரநாத்துக்கு முதுகெலும்பு கிடையாது, நாங்க வந்து இந்த நாடாளுமன்றத்தில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய நபர்கள், இந்த அரசை எதிர்த்து கேள்வி கேட்டிருக்கக்கூடிய நபர்கள் முதுகெலும்பு இருக்கிற நபர்களாக இருக்கிறோம், நாங்க நடக்கக்கூடிய தவறை சுட்டிக்காட்டி பேசுறோம், மக்களுக்காக நாங்க பேசுறோம், நீங்க சும்மா ஜால்ரா போட வந்து உட்கார்ந்துருக்கீங்க, சோ இங்க முதுகெலும்புள்ள நாங்கெல்லாம் பேசிட்டு இருக்கும்போது நீங்க எதுக்கு எழுந்து பேசுறீங்கன்னு சொல்லி OP ரவீந்திரநாத்தை கார்னர் பண்ணி இந்த கேள்வியை முன் வச்சிருப்பாரு. நாடாளுமன்றமே சிரிச்சது OP ரவீந்திரநாத்தை பார்த்து. அப்போ இன்னைக்கு நம்ம ஜாதி இவங்க இழுக்கிறதுனால நம்மளும் நம்ம ஜாதி இழுத்து வச்சே பேசலாம், இதுல மூடி மறைச்சு பேசுறதுக்குலாம் ஒன்றும் இல்ல. இப்ப TR Balu என்ன கம்யூனிட்டியில வராரு, OP Ravindranath என்ன கம்யூனிட்டியில வராருன்னு பார்த்தா இவங்க எல்லாருமே முக்குளத்தோர்னு சொல்ல போற அந்த சமூகத்துக்குள்ளதான் வருவாங்க. அப்போ முக்குலத்தோரை எதிர்த்து TR Balu பேசிட்டாருன்னு நம்ம ஒத்துக்க முடியுமா? இல்ல அன்னைக்கு இந்த நரேட்டிவை முன் வச்சாங்களா? OP Ravindranath பேசும்பொழுது TR Balu முதுகெலும்புலன்னு சொல்லி ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சமுதாயத்தை பார்த்து சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு நரேட்டிவ் அவங்களால செட் பண்ண முடிஞ்சதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்பெல்லாம் கிடையாது. அப்போ அங்க இருக்க கேள்வி பதில் அப்படின்றது, அங்க இருக்கக்கூடிய சண்டை அப்படின்றது ஒரு ஐடியாலஜிக்கல் பேட்டில். ஒரு சட்டமன்றத்துல நாடாளுமன்றத்துல எதிர்கட்சிகளை முன்வைத்து கேள்விகள்லாம் முன்வைக்கப்படும் பொழுது அந்த கேள்வியை எதிர்கொள்ள முடியாதவர்கள், கேட்கிற கேள்விக்கு முறையான பதிலை கொடுக்க முடியாதவர்கள் தங்களுக்கான விக்டம் கார்டை தொடர்ச்சியாக யூஸ் பண்ண நம்ம பார்த்திருக்கோம். தமிழ்நாட்டிலுமே கூட அப்படியான சம்பவங்கள் நடந்ததெல்லாம் நம்ம கடந்த காலங்கள் நடந்ததெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். அப்போ இதே நாடாளுமன்றத்துல OP ரவீந்திரநாத்தை முதுகெலும்பு இல்லாத நபர்னு இதே TR Balu குறிப்பிட்டிருந்தாரு. அன்னைக்கு யாரும் எந்த எதிர்ப்பையும் பதிவு பண்ணல. முதுகெலும்பு இல்லாத கோழைன்னு சொல்ற இந்த வார்த்தை எல்லாமே அது எவ்வளவு ரொம்ப பர்சனலான வார்த்தைன்னு தெரியும். இதை வந்து நீங்க நாடாளுமன்றத்துல TR Balu பயன்படுத்தி இருந்தாரு. இது ரெக்கார்ட்ல இருக்கு. இன்னைக்கு கூட நீங்க போய் யூடியூப்ல, கூகுள்ல, ட்விட்டர்ல நீங்க தேடி பாத்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ ரெக்கார்டிங் இருக்கு. இது நாடாளுமன்றத்தில் நடந்தா நம்ம எல்லாருமே நேரடியாக பார்த்த ஒரு சம்பவம். அப்போ நாடாளுமன்றத்துல ஒரு கருத்து கேட்கப்படும் பொழுது, ஒரு விஷயம் விவாதத்திற்கு உள்ளாக்கப்படும் பொழுது எதிர்த்தரப்புல பேசக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கிறது அப்படின்றது ரொம்பவே ஒரு சாதாரணமான விஷயம் தான். சோ இதை வந்து ஊதி பெரிதாக்குவது அல்லது TR Baalu ஒரு சாதி வெறியர், TR Baalu பட்டியல் சமூகத்தை எதிர்த்து பேசுறார், விரோதமாக பேசுறார் அப்படின்ற கூற்று எல்லாமே ரொம்ப பொய்யானது. அதுக்கு உதாரணமாக இன்னொரு சம்பவத்தை கூட நம்மளால சொல்ல முடியும். சமீபத்துல சங்கிகளால் அதிகமாக குறிவைக்கப்பட்ட நபர் யாரு? திமுகல சங்கிகளால அதிகமாக கடித்து கொதற நபர் யாரு? அதிகமா அவரை வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண அல்லது யாருடைய பிரசன்ஸால அவங்க ரொம்ப கடுப்பானாங்க திமுக அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சில பேரை நம்ம வந்து சொல்லலாம். ரீசெண்டா வந்து udhayanidhi stalin வந்து சேர்ந்தார். சனாதன தர்மம் குறித்து அவர் பேசின பேச்சுக்கு அப்புறம் அவரை பயங்கரமா பிராண்டி அவருடைய நாக்குக்கு தலைக்கெல்லாம் விளை வச்சுட்டு இருந்தாங்க. அதற்கு முன்னாடி யாரெல்லாம் அந்த லிஸ்ட்ல இருந்தான்னு பார்த்தா PTR Palanivel Thiagarajan இருக்காரு, அவர் இன்னைக்கும் இருந்துட்டே இருக்காரு. A Rasa நாடாளுமன்ற உறுப்பினர், இவரும் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் தான். ஆ ராசாவை வந்து சங்கிகள் எவ்வளவு குறி வச்சாங்க, அவர் குறித்து எவ்வளவு அனுமான கருத்துக்களை பதிவு செய்தாங்க, அவங்களை எப்படிலாம் டார்கெட் பண்ணாங்கன்றதை நம்ம கடந்த காலத்துல பார்த்தோம். குறிப்பாக சூத்திரர்கள் யார் அப்படின்றதை A Rasa வந்து பேசியிருந்தார். பெரியார் திருவிழா நடந்த ஒரு ஃபங்க்ஷன்ல A Rasa பேசும்போது சூத்திரர்கள் யார் அப்படின்ற கருத்தை வைப்பாட்டியின் மகன் அப்படின்ற ஒரு கருத்தை தெரிவிச்சிருந்தாரு. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராபகேண்டா, ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா வலதுசாரிகளும் கையில் எடுத்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை மேற்கொண்டாங்க. கிட்டத்தட்ட இந்தியா முழுக்க இந்த பிரச்சனையை கொண்டு செல்லப்பட்டுச்சு. எப்படி சனாதன தர்ம விவகாரத்துல உதயநிதி ஸ்டாலினுடைய கருத்து இந்தியா முழுக்க கொண்டு செல்லப்பட்டு அவருக்கு எதிரான வெறுப்பு கருத்துக்கள் பரப்பப்பட்டுச்சோ, அதே மாதிரி ஆ ராசாவுக்கு எதிரான வெறுப்பு கருத்துக்களும் இந்தியா முழுக்க கொண்டு செல்லப்பட்டுச்சு. ஆனா இதுல ஆ ராசாவும் பின்வாங்கவே இல்லை. தொடர்ச்சியாக பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்துல என்ன போட்டிருக்குன்றதை புக்கோட எடுத்துட்டு வந்து அந்த டாக்குமெண்டோட எடுத்துட்டு வந்து A Rasa பதில் கொடுத்தாரு. என்ன போட்டிருக்கு, என்ன குறிப்பிடப்பட்டிருக்கு, அப்போ இல்லாத ஒரு கருத்தை நான் பேசினேன்னா நீங்க எழுதிருக்கதான் சொல்லியிருக்கேன், சொன்னதுல உனக்கு என்ன கோவம் வந்துருச்சுன்ற கேள்வி A Rasa எழுப்பியிருந்தாரு. அவருடைய ஊருக்கு போனா நாங்க பிரச்சனை பண்ணுவோம், இந்து முன்னணி நாங்க உள்ள விட மாட்டோம், சங்கிகள் நாங்க உள்ள விட மாட்டோம், அவர் எந்த நீலகிரிக்கு உள்ள விட மாட்டோம், அவருடைய தொகுதிக்கு நாங்க உள்ள விட மாட்டோம், A Rasa மன்னிப்பு கேட்கணும், A Rasa திமுக இருந்து எடுக்கணும், திமுக ஆட்சியை கலைக்கணும்னு அளவு குதிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ இன்டர்வீன் பண்ணது யாரு? அந்த பிரச்சனையின் போது TR Baalu ஒரு மேடையில பேசினாரு. என்னுடைய தம்பியை வந்து மிரட்டுறாங்க, என்னுடைய தம்பி A Rasa, என்னுடைய தம்பி அவனை வந்து நீங்க எல்லாரும் மிரட்டிட்டு இருக்கீங்க, என்ன விளையாட்டு காட்டிட்டு இருக்கீங்க, யாரை பார்த்து மிரட்டிட்டு இருக்கீங்க, திமுக கட்சி அவன் பின்னாடி இருக்கு, நான் அவன் பின்னாடி இருக்கேன், உங்களால என்ன பண்ண முடியும்ன்ற கேள்வியை எழுப்பியவர் TR Baalu தான். அப்போ TR Baalu ஒரு சாதி ரீதியாக பேசிட்டாரு, சாதி வெறியில பேசிட்டாரு, பட்டியல் சமூகம் என்பதாலே குறிப்பிட்டு எல்.முருகனை பேசிட்டாருன்னு இவன் கட்டமைக்கிற போலியான பிம்பம் எல்லாமே இந்த விக்டிம் கார்டை பயன்படுத்தி திமுகவை நம்ம காலி பண்ணணும், திமுகவை ஓரம் கட்டணும், இல்ல திமுக ஒரு சாதி வெறி கட்சின்றதை நிறுவ முயற்சிக்கணும்ன்ற அடிப்படையில தான் தொடர்ச்சியாக இப்படியான வெறுப்பு பிரச்சாரத்தை அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. எந்த இடத்துலையும் TR Baalu சாதி ரீதியாக செயல்படல அப்படின்றதை இந்த மேற்கண்ட இந்த சம்பவங்கள் மூலமாக நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம். ஓபி ரவீந்திரநாத் வந்து ஒரே சமூகம் தான், முதுகெலும்பு இல்லையான்னு பார்த்து கேட்டிருக்காரு. A Rasa ஒரு பிரச்சனையில இருக்கும்போது ஆ ராசாக்காக குரல் கொடுத்தவர் TR Baalu தான். இது எல்லாமே ஆன் ரெக்கார்ட்ஸ் இருக்கு. அப்போ இப்படி இருக்கும்போது TR பாலுவை அவருடைய வாழ்க்கையிலிருந்து அவர் பேசுறாரு, அவர் வாழ்ந்ததை இப்படிதான் பேசுறது எல்லாமே திமுகவை தனிமைப்படுத்துவதற்கு அல்லது திமுகவை இதன் வழியாக ஒரு சாதிவெறி கட்சி அன்பிட் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தினதாலேயே TR Baalu வைத்து திமுகவை ஓரங்கட்டுற முயற்சியை தான் பாஜக என்றது. அது மிஸ்ரபிளா பாஜக ஃபெயில் ஆகும், தமிழ்நாட்டுல அது எடுபடவே எடுபடாது அப்படின்றதுதான் உண்மை. ஏன்னா இந்த இடத்துல தமிழ்நாட்டுல அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றதை நம்ம தொடர்ச்சியாவே பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு A Rasa சூத்திரர்கள் யார் அப்படின்னு பேசுறதுக்காக யாரால மிரட்டப்பட்டாரோ அந்த மிரட்டப்பட்டனுடைய ரெப்ரசன்டேட்டிவா தான் l murugan இருந்திருக்காரு. l murugan வந்து A rasa பேசுனதுல என்ன தப்பு? l murugan இருக்கத்தானே பேசியிருக்காரு. A rasa பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்துல குறிப்பிடப்பட்டிருக்க விஷயம் தானே குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னு l murugan ஆராசாவுக்கு ஆதரவா பேசினாரான்னு கேட்டீங்கன்னா இல்ல. யார் A rasa என்கிற பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒரு தலைவரை மிக கடுமையாக எதிர்த்தாங்களோ, மிக கடுமையாக விமர்சனம் செஞ்சாங்களோ, யார் ஆராசாவை குறிவைத்து தொடர்ச்சியாக அரசியல் செஞ்சுட்டு இருக்காங்களோ அந்த நபர்களுடைய தலைவராக இருக்காரு, அந்த கும்பலை சேர்ந்த ஒரு நபராக இருக்காரு. அப்போ நடக்கக்கூடிய ஒரு ஐடியாலஜிக்கல் பேட்டில், ஒரு கருத்தியல் ரீதியான ஒரு சித்தாந்த ரீதியான ஒரு யுத்தத்துல ஒரு விக்டிம் கார்டை எடுத்துட்டு வர்றது, சாதி ரீதியாக இழிவுபடுத்துறாங்கன்னு சொல்றது எல்லாமே இந்த போட்டியில தங்களுக்கு ஏதாவது ஒரு அனுதாப ஓட்டு கிடைச்சிராதா அப்படின்ற அடிப்படையில அவங்க போடக்கூடிய நாடகம் மட்டுமே தான். இதே விவகாரத்துல இன்னைக்கு தமிழ்நாட்டுல தலித் தலைவர்களாக thirumavalavan இருக்காரு. திருமாவளவனுக்கு எதிராக எவ்வளவு பெரிய போராட்டத்தை, எவ்வளவு வன்மத்தை, அவர் மீது தாக்குதல் வரைக்கும் போனதுன்றது l murugan தலைமையிலான பாஜக தான். thirumavalavan ஒரு பெரியார் ஸ்டடி சர்க்கிள் நடத்தின ஒரு கூட்டத்தில் கலந்துகிட்டு மனுஸ்மிருதி தொடர்பாக பேசுறாரு. மனுஸ்மிருதியில பெண்களுடைய நிலை என்னவா இருந்ததுன்னு thirumavalavan பேசியிருந்தாரு. அது உடனடியாக பரப்பப்பட்டு வெட்டி ஒட்டப்பட்டு அவருக்கு எதிராக பாஜக மகளிர் அணி நடத்தின போராட்டம், திருமா போடுற ஊர்ல எல்லாம் போராட்டம் பண்றது, திருமாவுடைய காரை வழிமறிக்கிறது, திருமாவனுடைய கண்ணாடியை அடிச்சு உடைக்கிறது இப்படின்னு பாஜக திருமாவுக்கு எதிராக செய்த வன்முறைகள் அப்படின்னு சொன்னா அது ஒரு பெரிய பட்டியலே போகும். அப்போ தொடர்ச்சியாக தலித் தலைவர்களை குறிவைத்து செயல்பட்ட ஒரு கட்சியினுடைய ரெப்ரசன்டேட்டிவாக l murugan இருக்காரு. இன்னைக்கு அவரை கேள்வி கேட்பது எப்படி தலித்துகளை கேள்வி கேட்பது இல்ல தலித்துகளை கொச்சைப்படுத்துவது ஆகும்ன்றது நமக்கு நிஜமாவே புரியல. ஆனா இவர்களுக்கு இதுதான் அவங்களுடைய மாடஸ் ஆப்பராண்டி, இப்படிதான் அவர்கள் செயல்படுவாங்க. அவர்கள் மீது முன்வைக்கிற கேள்வியை தொடர்ச்சியாக இப்படி மடைமாற்றம் செய்து வேற ஒரு வழியில அதற்கான ஆன்சர் தேடுறதா அவங்களுக்கான வேலை. TR Baalu கேட்டது சைக்ளோன் மிச்சாங் வந்தது, அது ஏற்படுத்திய பாதிப்பை சென்னை சந்திச்சது, இந்த பாதிப்புக்கு நிவாரணம் வேணும் அப்படின்ற விவாதம் நடந்துட்டு இருக்கு. அதுல l murugan எழுந்து பேசுறதுதான் தன்னுடைய கண்டனத்தை TR Baalu பதிவு செஞ்சாங்க. அதை அப்படியே பட்டியல் சமூகத்திற்கு எதிராக பேசிட்டாரு, பட்டியல் சமூகத்தை அன்பிட்னு சொல்லிட்டாருன்னு அப்படியே மாத்தி இவங்க எந்த அளவுக்கு மாத்துவாங்க நம்ம பார்த்திருக்கோம். இன்னைக்கு சனாதன தர்மம் தொடர்பாக udhayanidhi stalin பேசின பேச்சுல எந்த இடத்துலையும் இன அழிப்பு அப்படின்ற வார்த்தையே கிடையாது. ஆனா பண்ண சொல்லிட்டாங்கன்னு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை கிளப்பி வழக்கு போட்டு இன்னைக்கு வழக்கு நடந்துட்டு இருக்கு. எல்லா மாநிலங்களையும் பரப்புற நபர்கள் தான் கண்ணு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம். நம்மள்ட்ட வீடியோ ரெக்கார்டிங் இருக்கு, ப்ரூஃப் இருக்கு, எந்த இடத்துலயும் அவர் அந்த வார்த்தையை பயன்படுத்திருக்க மாட்டாரு. அதை அப்படியே மாத்தி ஒரு பொய்யை தொடர்ச்சியாக சொல்லி சொல்லி மக்களிடையே ஒரு வெறுப்பை பரப்பக்கூடிய நபர்கள் தான் இவர்கள். சோ இங்க பட்டியல் சமூக மக்களுக்காக உழைக்கக்கூடிய தலைவர்கள், பட்டியல் சமூகத்துக்காக வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஆ. ராசாவா இருக்கட்டும், பட்டியல் சமூகத்துக்காக தொடர்ச்சியாக இயங்கிக் கொண்டிருக்கிற thirumavalavan ஆகட்டும், இவர்கள் எல்லாத்தையும் குறி வைக்கிற ஒரு கும்பல் தான் இன்னைக்கு பட்டியல் சமூகத்திற்கு ஆதரவாக நாங்க பேசுறோம். பட்டியல் சமூகத்தை திமுக ஒதுக்கிருச்சு, திமுக வந்து சாதி ரீதியாக அணுகுதுன்ற ஒரு நாடகத்தை அரங்கேறிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கோயில் நுழைவு போராட்டங்கள்ன்றது அவ்வளவு நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு திரௌபதி அம்மன் கோயில் நடந்துச்சு. இந்த போராட்டத்துல எல்முருகனுடைய பங்கு என்ன? அவர் அமைச்சரா இருக்காரு, தமிழக பாஜக முன்னாள் தலைவரா இருந்தாரு. அவரால் அவருக்கு அந்த பவர் இருக்குதானே. நான் பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவரா இருந்தேன், அவர் மினிஸ்டரா இருக்கேன், நான் போய் உட்கார சொல்றேன். என்னுடைய கட்சியினுடைய இந்தியா முழுக்க எல்லா மாநிலங்களையும் எங்களுக்கு வந்து கட்சி ஆபீஸ் இருக்கு, டிஸ்ட்ரிக்ட்ல கட்சி ஆபீஸ் இருக்கு, நாங்க போய் வந்து உட்கார்றோம். திரௌபதி அம்மன் கோயில நான் போய் உட்கார்றேன், பட்டியல் சமூகத்தை உள்ள நுழைச்சாதான் பாஜக அங்க இருந்து வெளியே வரும்னு சொல்லி போய் உட்கார வேண்டியதானே. உங்களால முடியும் தானே, உங்களுக்கு அவ்வளவு பவர் இருக்கு, மேன் பவர் இருக்கு, நீங்க அவ்வளவு வளர்ந்துருக்கீங்க, இந்தியா முழுக்க உங்களுக்கு ஆட்கள் இருக்காங்க. பட்டியல் சமூகம் நேரடியாக பாதிக்கப்படுது, கண்ணு முன்னாடி நடக்குது இந்த பிரச்சனை. அரசு ரெண்டு பக்கமும் சமாதானம் செய்ய முயற்சிக்கிறாங்க, ஒன்றும் நடக்கல. உள்ள கூட்டு போன்னு சொல்றாங்க, முடியல. கடைசியாக பூட்டை போடுறாங்க.
நீங்க போய் அங்க இருக்கக்கூடிய இன்னொரு சமூகத்திட்ட பேச்சுவார்த்தை நடத்தி அங்க போராட்டம் நடத்தி பாஜக இருக்கக்கூடிய மேன் பவர்ல, பாஜக இருக்கக்கூடிய செல்வாக்குல நீங்க அண்ணாமலையினுடைய செக்யூரிட்டி அவ்வளவு பேர் இருக்காங்க, அவங்களை உட்கார வச்சா கூட கோயிலை திறந்து உள்ள போயிடலாம் போல, அவ்வளவு பேர் இருக்காங்க. அவங்க எல்லாரும் போய் உட்கார்ந்தா அந்த கோயிலினுடைய விவகாரம் முடிவுக்கு வரப்போகுது. அதை l murugan அவர்கள் செஞ்சாரா? இல்ல வேங்கைவயல் பிரச்சனை தொடர்ச்சியாக திமுக அரசின் மீது டைரக்டா குற்றச்சாட்டை முன்வைக்கிறீங்க. உட்காருங்க போய், பாஜக மொத்தமாக போய் உட்காரட்டும், பாஜக ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் போய் உட்காரட்டும், அமைச்சர் l murugan அவருடைய ஆதரவாளர்கள் போய் உட்காரட்டும், பட்டியல் சமூகத்திற்கு விடுவு பிறக்கும் முறை நாங்க வந்து வரமாட்டோம்னு போய் உட்காருங்க. ஏன் உங்களால பண்ண முடியல? அப்ப யாரை ஏமாத்துறீங்கன்ற கேள்வி வந்து நம்ம இந்த இடத்துல முன்னோக்கி வரும்போது, இங்க பட்டியல் சமூக மக்களினுடைய வாழ்நிலையை மேம்படுத்துவதற்காக தொடர்ச்சியாக இயங்கக்கூடிய செயல்படக்கூடிய தலைவர்களை கொச்சைப்படுத்தி கொண்டு நீங்க யாருக்காக வேலை செய்றீங்க அப்படின்றதை தொடர்ச்சியாக அம்பலப்படுத்திட்டே இருக்கீங்கன்றதுதான் இந்த விவகாரம் நமக்கு உணர்த்துற செய்தியா இருக்கு. அண்ட் l murugan அவர்கள் இப்படி பட்டியல் சமூகத்திற்கு பின்னால் ஒளிவது அப்படின்றது முதல் முறை கிடையாது. ஏற்கனவே ஒரு முறை அவர் வந்து அமைச்சராக பொறுப்பேற்றப்பவே நாடாளுமன்றத்தில் நடந்த ஒரு அமளியை வைத்து ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த நான் வந்து அமைச்சராகிறது வந்து காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சி, திமுக போன்ற கட்சிகள் விரும்பலன்னு சொல்லிட்டு அழுதாரு. அப்போ தொடர்ச்சியாக இப்படி ஒரு விக்டம் கார்டை பிளே பண்ணி பாஜக பின்னாடி ஒளிந்து கொண்டு தான் ஒரு பட்டியல் சமூகம்ன்ற விக்டம் கார்டை பிளே பண்ணி இங்க மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நபர்களை, ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமூக மக்களுக்காக தொடர்ச்சியாக வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய இயக்கங்களை, கட்சிகளை கேள்வி எழுப்புவது அப்படின்றதை எந்த வகையிலும் நம்மளால ஏற்றுக்கொள்ளவே முடியாது. டைரக்டா சாதி ரீதியாக இந்த மத ரீதியாக திட்டுறது யார் பண்ணானா பாஜக தான் பண்ணுது. இதே நாடாளுமன்றத்துல ரமேஷ் பிதுரி அப்படின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் டானிஷ் அலி அப்படிங்கிற பிஎஸ்பியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் எவ்வளவு கேவலமா பேசினாரு, சொன்னாரு, சொன்னாரு, அவர் சுன்னத் பண்ணிருக்கிறதை சுட்டி காட்டி கொச்சைப்படுத்தி பேசினாரு. ஏதோ ஒரு கேள்வி எழுப்பினதுக்கு மத ரீதியான மத துவேஷமான கருத்துக்களை வெளிப்படையாக அவருடைய மத ரீதியாக அவரை இழிவுபடுத்தினார் டானிஷ் அகமது. இன்னைக்கு வரைக்கும் ரமேஷ் பிதுரி மேல என்ன ஆக்ஷன் எடுக்கப்பட்டுச்சு? ஒரு சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த டானிஷ் அலியை வந்து அவ்வளவு கொச்சைப்படுத்தினாங்க பாஜக. அங்க முன்னாள் அமைச்சர்கள் உட்கார்ந்துட்டு இருந்தாங்க ரமேஷ் பிதுரி பேசுறத. அவர் வந்து அவ்வளவு அருவருப்பா கேவலமா ஆத்தங்கவாதின்னுவாரு, பண்ணுவாரு, ஏதோ கொச்சையான வார்த்தைகள்ல அவ்வளவு மோசமாக டானிஷ் அலி விமர்சனம் செஞ்சிருப்பாரு. அப்போ பாஜக என்ன செஞ்சது? இன்னைக்கு வரைக்கும் டானிஷ் அலிக்கு ஒரு நியாயம் கிடைச்சது. அவர் மன உளைச்சலுக்கு டானிஷ் அலி ஆளானார். அதுக்கப்புறம் ராகுல் காந்தியை போய் சந்திச்சாரு. அப்ப அந்த டானிஷ் அலிக்கு ஆதரவாக பாஜக ஏதாவது பண்ணுச்சா, பேசுனுச்சா? நேரடியாக ஒரு மத துவேஷமான கருத்தை ரமேஷ் பிதுரி நாடாளுமன்றத்திலே பதிவு செஞ்சார். இவ்வளவு கேவலமா நாடாளுமன்றத்துல இது மேல யாராவது பேச முடியுமான்னு கேட்டா முடியவே முடியாது. அவ்வளவு மட்டமா கேவலமா கீழ்த்தரமா ரமேஷ் பிதுரி டானிஷ் அலியை விமர்சனம் செஞ்சிருப்பாரு. அப்போ வெளிப்படையாக மத ரீதியான கருத்துக்களை இவர்கள் பேசிக்கொண்டு இன்னைக்கு நியாயமான ஒரு கருத்தை முன்வைத்தால் உடனடியாக எங்களை சாதி ரீதியாக இழிவுபடுத்துறாங்க, பட்டியல் சமூகத்தில் இழிவுபடுத்திட்டாங்க. இதே மாதிரிதான் ஜெகதீப் தங்கர் அவரை மார்க் பண்ணி ஒரு நாடாளுமன்றத்தில் என்ன நடக்குதுன்னு திரிணாமுல் காங்கிரஸ் போன்ற ஒரு டைம்ல வந்து மொத்தமா கும்பலா மொத்த நாடாளுமன்ற உறுப்பினர் தூக்கி வெளியே போட்டாரு, நம்மளுடைய பாஜக அரசு வெளியே போட்டுருச்சு. அப்போ அந்த மார்க் parliament அவங்க செஞ்சு காமிச்சாங்க, எப்படி நடந்துட்டு இருக்கு parliament ல அப்படின்னு சொல்லி ஜெகதீப் தங்கரை வந்து மார்க் பண்ணி காமிச்சிருப்பாங்க. உடனடியாக ஜாட் சமூகத்தை இழிவுபடுத்திட்டாரு அப்படின்னு சொல்லி உடனடியாக இவங்க ஜாட் சமூகத்தை ப்ரொவோக் பண்ணி அதை வழியா ஒரு பிரச்சனை பண்ணாங்க. அப்போ நீங்க பாஜகவை கேள்வி எழுப்பினா உடனடியாக ஆன்டி இண்டியன் சொல்றது, வேலூர் இப்ராஹிம் கேள்வி எழுப்பினா உடனடியாக முஸ்லிம்க்கு எதிராக பேசுறேன்னு சொல்றது, இல்ல எல்முருகனை கேள்வி எழுப்பினா தலித் சமூகத்தை எதிராக பேசுவது அப்படின்றதெல்லாம் இந்த எந்த விதத்திலும் எடுபடாது. தமிழ்நாட்டுல நிச்சயமாக இது எடுபடவே எடுபடாது. பாஜகவை எதிர்த்து கேள்வி கேட்பது அப்படின்றது தேசத்தை எதிர்த்து கேள்வி கேட்பது கிடையாது. எல்முருகனை எதிர்த்து கேள்வி கேட்பதுன்றது பட்டியல் சமூகத்தை எதிர்த்து கேள்வி கேட்பது கிடையாது. வேலூர் இப்ராஹிம் எதிர்த்து கேள்வி கேட்பது அப்படின்றது முஸ்லிம் சமுதாயத்தை எதிர்த்து கேள்வி கேட்பது அப்படின்றது கிடையாது.
சங்கிகளை எதிர்த்து கேள்வி கேட்பது அப்படின்றது நியாயத்திற்காக கேள்வி கேட்பது, இங்க ஒரு சமூக நீதிக்காக அனைவருக்குமான மரியாதைக்காக கேள்வி எழுப்புவது தான். ஸோ இவங்க உருட்டுற உருட்டு எல்லாமே இதன் வழியாக ஏதாவது ஒரு பரிதாபம் கிடைக்காதா, ஏதாவது ஒரு அனுதாப ஓட்டை வாங்க முடியாதா அப்படின்றது மட்டும்தான் இவங்களுடைய நோக்கம். மற்றபடி இதன் வழியாக ஆக்கப்பூர்வமாக எந்த விஷயத்தையுமே இவர்கள் முன்னகர்த்தி செல்ல போவதே கிடையாது. இதை வைத்து ஒரு பாலிடிக்ஸ் பண்ணணும், இதன் வழியாக ஓட்டை அறுவடை பண்ணணும், இது மட்டும் தான் இவங்களுடைய முழுமையான நோக்கம். அந்த நோக்கம் கண்டிப்பாக எந்த இடத்துலையும் நிறைவேறாது அப்படின்றதான் நம்மளுடைய பார்வை. மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.